Coimbatore மாநகராட்சி பிரதான அலுவலக வளாகத்தில் செப்டம்பர் 16 அன்று திடக்கழிவு மேலாண்மை பணிக்காக புதிய வாகனங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாநகராட்சி ஆணையாளர் மா. சிவகுரு பிரபாகரன் ஈயாப்பா முன்னிலையில் மேயர் க. ரங்கநாயகி ராமச்சந்திரன் கொடியசைத்து புதிய வாகனங்களை துவக்கி வைத்தார். இதில் மக்கும் மற்றும் மக்காத குப்பைகளை சேகரிக்க 26 மூன்று சக்கர பேட்டரி வாகனங்கள், 25 நான்கு சக்கர பேட்டரி வாகனங்கள், இரண்டு 5 டன் இலகு வாகனங்கள், மேலும் சாலையோரங்களில் தேங்கும் குப்பைகளை அகற்ற 800 சக்கரத்துடன் கூடிய தள்ளுவண்டிகள் வழங்கப்பட்டன. தூய்மை பணியாளர்களுக்கு நபர் ஒருவருக்கு இரண்டு செட் என மொத்தம் 6100 சீருடைகளும் வழங்கப்பட்டன. மேலும் கைகளில் பிடிக்காத வகையில் தோள்பட்டையில் அணியக்கூடிய ஐபர்லா குடைகள், பிளாஸ்டிக் குப்பை தொட்டிகள், பாதுகாப்பு உபகரணங்களும் வழங்கப்பட்டன. நிகழ்வில் துணை மேயர் ரா. வெற்றிச்செல்வன், துணை ஆணையர்கள் அ. சுல்தானா, த. குமரேசன், மத்திய மண்டல குழு தலைவர் மீனா லோகு, நிதி மற்றும் வரி விதிப்பு குழு தலைவர் வி. ப. முபசீரா, உதவி நகர்நல அலுவலர் பூபதி, உதவி ஆணையர் செந்தில்குமரன், மண்டல சுகாதார அலுவலர்கள் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.